அஞ்சி, அந்த துணியை கொஞ்சம் மடிச்சு வையா.
ம். துணியவா மடிக்கணும். ஏன்டி நீ மடிச்சு ஏன்?
மடிச்சு நான் பொழுது வரைக்கும் அடுப்பாங்கரையில நிற்கிறது பத்தாத அஞ்சி.
ஏன்டி?
என்னாடி வந்ததுலேருந்து படுத்துக்கிறீங்க ரெண்டு பேருமே. நான் தான் பொழுது வரைக்கும் அடுப்பில் நிற்கிறேன். அதை மடிச்சு வச்சேன்னா
மடிச்சு வைக்கிறது எனக்கு குறுக்கு கைகாலெல்லாம் வலிக்குது.
அப்போ எனக்கு வலிக்காதா? சரி, உங்களுக்கு பசிக்கு மட்டும் சோறுக்கு வந்து நிற்கிங்கல்ல. நானும் அந்த மாதிரி மல்லாக்க உங்களை மாதிரியே படுத்துக்கிட்டு செல்லு நோண்டிகிட்டே இருந்தா, ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தாஞ்சு எல்லா ஆளுக்கு உன்னால முடிஞ்ச வேலையை நீ செய்யணும், என்னால் முடிஞ்ச வேலையை நான் செய்வேன்.
ம். ம்.
உங்களுக்கு நான் தானே 3 வேலையும் சமைக்கிறேன். அப்போ மேற்கொண்டு இருக்க வேலையை செய்யலாம்ல.
அம்மா, நானும் எல்லா வேலையும் செஞ்சு தானே பார்த்து தானே வச்சிருக்கேன். அது போக பாத்திரம் கழுவுனா நீ போய் உடனே அதை ரெண்டாவது கழுவி வைக்கிற. துணி துவைச்சு போட்டோம்னா திரும்ப நீ அதை போய் இது பண்ற. அன்னைக்கு மடிச்சு வச்சிருக்கேன், நீ எல்லாத்தையும் அப்படியே திரும்ப எடுத்து உழைச்சி வச்சுட்டு நீ ஒன்றும் மடிக்க வேண்டாம், நான் மடிச்சு வச்சுருக்கேன்ட்டு நீ அதுக்கப்புறம் மடிச்சு வைக்கிற.
அஞ்சு, நீ வந்து ஏனாந்தானாலும் கண்ணா பின்னான்னு மடிக்கிற. எனக்கு நல்லா மடிச்சு வச்சாதான் பிடிக்கும்.
ஏன் நான் நீட்டாக தான் மடிப்பேன்.
நீ துணியை வந்து நான் பெரட்டி நம்ம எடுத்த உடனே போடுற மாதிரி பெரட்டி மடிப்பேன்.
ஆ ஆ
காய வைக்கும் போது நம்ம தையல் தெரிகிற மாதிரி காய வைப்போம் சார், வெளுத்து போகக்கூடாதுன்னு.
ஆ.
அப்படியே கொண்டாந்து நீ அப்படியே மடிச்சு வைக்கிற. அப்போ எனக்கு அது எப்படி பிடிக்கும்?
இங்க பாரு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் மடிக்க முடியும். அதுக்கு நான் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து நீ உனக்கு திருப்தி ஆக மாட்டேங்குதுடி.
அஞ்சு, ஒரு வேலை செஞ்சா திருப்பி இன்னொருத்தவங்க செய்யற மாதிரி செய்யாதன்னு தான் சொல்றேன்.
எது பண்ணாலும் குறை பண்ணிக்கிட்டே குறை சொல்லிக்கிட்டே இருக்க.
திருப்தி இல்ல. ஒரு அஞ்சு, நீ வந்து துணி மடிக்கிற பத்தியா, அது வந்து பெரட்டாமலே நீ மடிக்கிற அஞ்சு, எனக்கு பிடிக்கல.
ஆ.
அனுசியா நீ சொல்லு.
நான் என்ன
ஏ, என்ன நம்ம மயிறு, நீ என்ன, நீ தான் உனக்கு தான் குடும்பம் தெரியும், நாங்கெல்லாம் குடும்பம் நடத்துறிய.
எனக்கு புரிய மாட்டேங்குது.
முட்டாள் சிரிக்காத.
இல்ல எனக்கு புரியல நிஜமா. நீ என்ன சொல்ற? சீரியஸா பேசுறியா?
சீரியஸா தான் நான் பேசுறேன். அப்புறம் என்ன?
நான் அன்னைக்கு மடிச்சு வச்சேன், தூக்கிக்கிட்டு இப்படி இப்படி
சண்டையா?
நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
எரியுத, இப்படி இப்படி எரியுத.
என்னண்ணா?
சரி, இப்ப இதை அள்ளி போட்டு இதை நீ மடிச்சிருவியா?
சண்டை, நீ சண்டை போடுமா?
என்னாச்சு?
யாரு மடிச்சு வச்சதுதான் பிறகு.
மடிச்சிருவியா?
என்னாச்சு? என்னாச்சு?
இல்லக்கா, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன்.
ஆ.
அந்த வேலை பார்க்கல இந்த வேலை பார்க்கலன்னு சொல்லி ஒரே வாக்குல ரொம்ப பாடாப்படுத்துதா.
அனுச்சியா, துணி துவைச்சி வச்சா ஆ
ஏக்கா, அன்னைக்கு நான் மடிச்சு வச்சேன்க்கா. நான் தான் வந்து அவ்வளோ துணி என் வீடியோல கூட நான் போட்டிருப்பேன், அவ்வளோ துணி துவைச்சிருக்கேன்.
ஆ
சரி, ஒத்தையிலே கிச்சன்லேயே நிற்க உடம்பு வர முடியலன்னு நானும் சரி சரின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன்.
ஆ
அன்னைக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு எடுத்துட்டு வந்து சேர்ல போட்டிருக்கேன். இவன் துவைச்சு ஒரு மூட்டை கிடக்குது. அதையும் சரி என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து மடிச்சு வச்சு ரெண்டு சாக்கு நிறைய வீட்டுக்குள்ள குப்பை கிடந்தது. எடுத்து இவன் யாரும் நம்ம ஆரியாட்ட கொடுத்து விட்டுரு, அகிலேசன் கொண்டு போய் குப்பையை போட்டு வந்திருக்கான். என்னால முடிஞ்சது தானே நானும் பார்க்க செய்றேன்.
ரெண்டு சாக்கு குப்பை.
ஏக்கா, மடிச்சு வச்சது என்ன செஞ்சா தெரியுமா? இங்க இருங்க, நான் மடிச்சு இவ்வளவு தூரம் அடுக்கி வச்சாச்சு எல்லாத்தையும். அச்சி நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தூக்கிட்டு எரிஞ்சுட்டான் என் மூஞ்சில.
அடிச்சா நான் என்ன சொல்றேன், துணியை துவைச்சு காய வைக்கிறேன்.
அப்படின்னு நான் மடிப்பேனா? ஆ.
நம்ம வந்து தையல் வெளில தர்ற மாதிரி வெளுத்து போயிருன்னு சொல்லி நான் போடுற பக்கம் போட மாட்டேன், உள் பக்கம் பெரட்டி காய வைப்பேன். துவைச்சா அள்ளிட்டு வந்து இவ அப்படியே ஒரு மடிச்சது ஏன்னா தானான்னு மடிச்சு வச்சா. நான் வந்து பிஸ்கட் பிஸ்கட்டா கட்டடம் கட்டடமா ஷைனிங்கா மடிச்சு வைப்பேன். இவ கண்ணா மடிச்சு. அப்ப நான் சொல்லேன், நீ ஏன்டி அந்த வேலையை செய்யற, நீ செய்யாத, நான் மடிச்சு வச்சுக்கிறேன், எதுக்கு நீ கஷ்டப்படுற?
இப்போ நீ பாத்திரம் நீ அதை செய்யல. பாத்திரம் கழுவி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீட்டாக தான் நான் கழுவுவேன், எல்லாத்துக்குமே தெரியும். உடனே நல்லா இல்லை அப்படின்ட்டு திரும்ப எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவுதா.
அனுஷா, இவ ஒரு நாள் என்ன செஞ்சானா, இவ கழுவுனா அப்புறம் அகிலேஷ்ட விட்டுட்டு போயிட்டா. அகிலேஷ் என்ன கழுவானா, அந்த சோப்பு நுர அப்படியே இருக்கும். அவன் ஆம்பளை புள்ள அவனுக்கு தெரியாதுல்ல, தக்கலா புள்ளான்னு கழுவான். அதை நான் எடுத்து கழுவுன்னு இம்மூணு நாள் அதை மனசுல வச்சுக்கிட்டு இருந்திருக்கா மாதிரி இவ இப்போ வந்து சொல்றா.
அது இல்லை, அதாவது நம்ம வந்து கழுவுதோம், அது யாருக்குன்னா அவளே கழுவிட்டு போறா, அவளே பார்த்துக்கிறான்னு நான் கிச்சனுக்குள்ள நுழைய மாட்டேன், அவ்வளோதான். எனக்கு என்னால் முடிஞ்ச எந்த வேலையும் அதை தான் பார்ப்பேன்.
இந்த 2 மூட்டை குப்பை
நான் ஒண்ணு கேட்கேன், நான் 4 நாளைக்கு நிம்மதியா இருக்கலான்ட்டு இங்க வந்திருக்கேன்.
ஆ.
ஏன்னா வேலை சொல்லி ஏவனா நான் என்ன சொல்ல முடியும்?
நான் என்ன சொல்றேன், மூணு வேளையும் நான் தான் சமைக்கிறேன். நீ உங்க உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கங்கிற.
சரி நீங்களே சொல்லுங்க, நான் வேலை என்ன நீட்டா பாக்கறதா சொல்லுங்களேன். நீங்க சொல்லுக்கா.
ஏல, எது கேட்டாலும் நான் அப்படி வாழ்ந்தவ தான், நான் அப்படி செஞ்சவ தான் சொல்றேன்.
சிரிக்க.
சரி, நீ செஞ்ச யாரும் இல்லைன்னு சொல்ல, நீ எனக்கு ஒரு விஷயம் சொல்லிடாத.
அப்படி வாழ்ந்தவனா செஞ்சவனா அவ என்ன சொல்ல நான் கேட்டுக்கோங்க. அதாவது நானும் ஒரு குடும்பமா இருந்து எல்லா வேலையும் பார்த்தவன், என்னால இப்ப முடியல. நான் ரெஸ்ட்டுக்குன்னு வந்திருக்கேன், அவ்வளவுதான். நீ என்னையெல்லாம் குறை சொல்லாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ. ஒரு குறை மயிரும் சொல்ல கேன கூ மூ கேப்பு மூப்பு நான் குறை சொல்ல.
ஆ ஆ ஆ.
நான் மூணு வேளையும் சமைக்க, நீங்க உங்க உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கங்கன்னு தான் சொல்றேன்.
நீ கூட அன்னைக்கு வச்ச மீன் குழம்பு நல்லாவே இல்லை, வாயில வைக்க முடியல, மறுநாள்
ஆ.
நைட்டு யார் வலிச்சு வலிச்சு சட்டையை நக்கிட்டு அன்னால கொல்லையில
தான் சாப்பிட முடிஞ்சது.
ஆய் அந்தான கோழி
போட்டது? யார் நக்கிட்டு அன்னால கொல்லையில போட்டது?
அக்கா தங்கச்சி சேர்த்து வரீங்க.
நீ தானே போட்ட, நீ தானே தின்ன.
எதுக்குடி தின்ன? ஏன் தின்ன?
இல்ல அக்காவும் தங்கச்சியும் அக்கா
ஏன்டி தின்ன?
நைட்டு நீ தின்னு தானே சட்டையை கொண்டு போய் அந்தான கொல்லையில போட்ட.
ஏன் தின்ன? ஏன் தின்ன?
இல்ல அது வந்து மறுநாள் நைட்டு போலதான் அந்த குழம்பு நல்லா இருந்தது.
அவசரம் வந்து நீ போய் உட்காந்திய.
அதுக்கு முத நாள் வச்ச மீன் குழம்பு சளிச்சு போயிருந்தது.
ஆ. ஆய் சரி, முத நாள் வச்சு சலிச்சுட்டு செஞ்ச அன்னைக்கு
ஆ ஆ ஆ
நேற்று ஒரே வழியில சட்டையை வந்துச்சு.
செஞ்சு ஐயா ஆமா செஞ்சு ஆமாண்டி, அப்படி தாண்டி வருவான்.
பாத்தியா, ரெண்டும் அக்கா தங்கச்சி சொல்லி வச்சு வரீங்களா சண்டைக்கு என்கிட்ட? ஆ ஆ எனக்கு புரியல, நீ பேசலாம் பேசிட்டு சமாதானப்படுத்துறியா?
வாடி, இப்ப சண்டைய பார்க்கலாம் வாடியே. எந்திரிக்க மாட்டியாடியே? யாருடி தேவை கிடையாதுடியே, தேவையே கிடையாது.
ஐயோ குடல தயாரிக்க போகுது கௌசி.
ஐயோ.
கௌசி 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 முதுகு வலிக்கும் அதுக்கு.
ஏ பாவம்.
வாடி, ஏன் சிரிக்க?
சீரியஸாக சண்டை, சிரிப்பு முடியல. போடு போடு, ஏய் அடி, ஏய் பொலியானா, ஏய் குத்து, ஏய் குத்து, ஏய் குத்து குத்து, ஏய் குத்து, அடி அடிங்க.
ஏன்டா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தியாடா நீ?
சரி என்னட்ட சொல்லு.
நீலாம் மனுஷனாடா?
ஆ.
சரி.